பவனீசன் வீட்டு கல்யாணம் இன்னைக்கு நடக்க போகுது. கல்யாணம் ஒரு பாரம்பரியமான உள்ள வீட்டில் கோயிலில் அதே மாதிரி இந்த கணவர் மண்டபத்துக்கு போகணும். கோயிலில் வச்சு கல்யாணம் செஞ்சு அங்கெல்லாம் சாப்பாடு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. நண்பன்ட வீட்டு கொண்டாட்டம் நம்மள வீட்டு கொண்டாட்டம் தானே. சரி,
இங்க பவனிசன் கல்யாணம்
பவனீசன் கல்யாணம் விடா. ஆமா, வர்ற நேரத்துக்கு சரியா பொம்பளை கூட்டிட்டு வர்றேன்.
Ushanthan View YouTube channel தானே?
உனக்கு ஒன்றும் எல்லாம்
சரியான நேரத்துல இல்ல, உண்மையான நல்ல ஒரு விஷயம்.
உங்களோட அப்படி ஆ
கட்கண்டு வேணுமெண்டா வேண்டி தரேன், வேற ஒன்றும் கேட்க.
காணும் காணும் வேணும். சாப்பாடு விஷயம் வேணா விட்டுட்டு மாறிடுவீங்க என்ன? அப்போது ஒருத்தர் வேட்டியோட போனார், இப்போ ஒருத்தர் காசோட போறாரு.
திடீரென்று இந்த பொம்பளை ஓடிட்டுது வேற ஒரு ஆளோட.
இப்படியான ஒரு சந்தோஷம் அந்த காலத்துக்கு பிறகு. கொஞ்சம் இறைச்சி எல்லாம் சமைச்சு வச்சுக்கிறோம். இவ அது வடை ரெண்டு வச்சுட்டீங்களா பிரச்சனை இல்லை. நீங்கள் மனசை மனசுக்கு ஒன்றும் குறை விடைக்க மாட்டேன். நீங்கள் எடுக்க சொல்லி சொல்ல மாட்டேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். பேர் தெரியுது, எந்த ஊருன்னு சொன்னா சிறுப்பிட்டி. சிறுப்பிட்டி என்று வந்தாலே வந்து சில விஷயம் எல்லாருக்கும் சட்டை போட்டு ஞாபகம் வரும். இன்றைக்கு நாங்கள் அதை விட இன்னைக்கு வேட்டி சட்டை எல்லாம் போட்டு கொண்டு வந்துக்கிறாங்க. போன வந்து ஒரு ஆள் வீடு வரும். அவர் சொன்னவர் கூப்பிட்டவர் கல்யாண வீடு தானே கண்ணா வந்துட்டு போ அப்படின்னு சொல்லி. அவர் யாருன்னு தெரியும், சிறுப்பட்டின்னு சொன்னாலே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆ நல்லா இருக்கு, காலையில போகுது. பவனீசன் வீட்டு கல்யாணம் இன்னைக்கு நடக்க போகுது. கல்யாணம் ஒரு பாரம்பரியமான உள்ள வீட்டில் கோயிலில் அதே மாதிரி இந்த கணவர் மண்டபத்துக்கு போகணும். கோயிலில் வச்சு கல்யாணம் செஞ்சு அங்கெல்லாம் சாப்பாடு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. நண்பன்ட வீட்டு கொண்டாட்டம் நம்மள வீட்டு கொண்டாட்டம் தானே. சரி, போய் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் ஆள் ஒரு விஷயத்த மிக முக்கியமா சொன்னார். தனக்கு கல்யாணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அவருக்கு நடக்குதா இல்லையான்னு தெரியல, அங்கே போய் தான் பார்க்கணும். இப்போ யாரும் வந்து நீங்க சொன்னா இந்த காணொலி தொடர்புல வந்து கருத்துக்களை சொல்லுங்க. சேனலுக்கு புதுசாக வந்துடக்கூடிய ஆட்கள் வந்து சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அதில் கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. காணொலி வந்து தேவைப்படக்கூடிய அனுப்பி வைங்க. இதெல்லாம் போகணும், அப்படியே போவோம். சிறுப்பிட்டி உங்களை வரவேற்கிறது. பவனீசன் வீடு வாழை மரத்துக்களை அடிச்சு வச்சுக்கிறாங்க. அவர் வேற ரகத்துல இருக்கக்கூடிய ஊர். என்ன என்னப்பா அது வீடு கல்யாண வீடு வீட்டுல செய்யறல தானே. இப்ப குடிவுறல வந்து மண்டபத்துல செய்யற ஆக்கள் உண்டு. அப்ப இவங்க கல்யாண மண்டபத்துல செய்யற தப்பில்லை தானே. ஆனா எந்த பக்கம் அம்மன் கோயில் பின்வீதி இதான். இதாலே காக்க விட ஐயோ விவசாயம் சும்மன் அவங்கள பார்த்தா பச்சை. என்ன சொல்றீங்க? வாழ்ந்த அப்படி ஊர்ல வாழணும்னு சொல்றீங்களா?
ஊர்லாம் வரணும் என்ன கொஞ்சம் முக்கிய குறைச்சி விட்டாக்காரன்.
இது என்னப்பா இது என்ன வைக்க? அவ ஒவ்வொரு நாளும் அங்கே அதுக்குள்ள வேலை செய்யலாம் வைக்க இல்லையா? ஆ பெரிய பிரபல மண்டபடியா நிறைய பேர் வந்திருக்கீங்க பார்த்தீங்களா? அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
எங்கே வந்த நீங்கள்?
இங்க பவனிசன் கல்யாணம் அப்படிதான் நினைச்சு வந்தேன் நான்.
பவனிசன் கல்யாணம் விடா இது ஒருத்தர் இது எங்க வாங்கினீங்க? அது
புது ஆட்டையப்பட கண்ணாடி உண்டு. வடிவ கல கலசா இருக்கா கல்யாண வீடுக்கு திருமண.
எங்க எங்க வந்த நீங்க? எங்க வந்த நீங்க? யாருக்கு?
ஆனா இது வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இந்த முதல் காலங்கள்ல அந்த கல்யாண வீடுண்டா ஓ சரியான ஒரு வித்தியாசமா இருக்கு.
ரொம்ப வித்தியாசமா இருக்கு பாத்தீங்கன்னா அப்படி சொல்லுங்க. பழைய காலத்து கல்யாணம் பாக்குற மாதிரி.
உண்மையா உண்மையா
உண்மை. நிறைய இடங்கள் எவ்வளவு மாறினாலும் வந்து சில விஷயம் அப்படி வச்சுக்கொள்ளணும். என்ன
அதான்
அதுவும் விவசாய தோட்டத்துக்கு பக்கத்துல.
தோட்டத்துலையா ஆட்டை கல்யாணம்னு சொல்லல பாத்தீங்களா?
அதான் பவனி சென்டர்.
நடக்க விட மாட்டீங்களா மட்டும்.
பவனி சென்டர் அக்கா
ஆ போமா. எங்க என்ன கல்யாணம் நடக்குது? கல்யாணம் வேண்டாம், இங்க ஆக்கள் வரையும் காணல.
இங்கே கல்யாணம்
எங்க ஒன்னையும் காணல. பிறகு
இனிதான் பெறுவாங்க.
இனியே வருவாங்க. பத்தரைக்கு நாலு போட்டிருக்கு.
பத்து பதினோரு மணி ஆகுது என்ன?
ஆ ஆ ஆ இந்தாங்க வைங்க. மங்களமாய் உங்கள் நாள் சிறக்க வாழ்த்துகிறோம்.
இது
ஓ
குளிர்ச்சி தெரியுதா?
வடிவா இருக்கா? பாவி வைங்க. வச்சாலும்
தெரியா?
தெரியாது.
அடே அதடா சந்தனம். முந்தி அந்த காலத்துல வந்து இந்த கோயில்ல தான் திருமணம் செஞ்சு வைப்பாங்க. வா, நாங்க வர்ற நேரத்துக்கு சரியா பொம்பளையும் கூட்டிட்டு வருவினோம். என்னது?
Ushanthan View YouTube channel தானே?
ஆ அக்காவை நான் அங்க அண்ணா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அவங்க ஆ என்ன நடக்குது இன்னைக்கு?
மண்டுவில அம்மன் கல்யாணம் விடு பவுனிசன் அக்கா.
ஆட்ட பவனிசனுக்குன்னு சொன்னான இப்ப எங்களுக்கு உண்மை அஞ்சாங்க சொல்லிட்டு போங்க. பவனிசனுக்கு அக்காக்கா இவர் வந்து அடுத்த மாப்பிள்ளை ஆகணும்னு ஆசையில ஓடி வந்தார். அட இப்பயே மாப்பிள்ளை மாதிரி இருக்கிற. ஏ உனக்கு கல்யாணம்
வாங்கண்ணா. யாரு பவானி ப்ரோ அக்கா?
பவனிசன் நான் தெனாத்தான் கல்யாணம் உண்டு.
யாருக்கு பவானிசனுக்கு கல்யாணம் விடு.
பவனிசன்
இப்ப வார மாசம் தான் ஃபிக்ஸா வந்துடாது.
நீங்க மாப்பிள்ளை மாதிரி இருக்கிறீங்க. என்ன உங்க என்ன அப்படியே ஆ
இல்ல அவர்கிட்ட பவானி பவானிசன் ஃப்ரெண்ட் தான்.
ஓ
உங்களுக்குமே இப்ப கல்யாணம்
இங்க வா.
இல்ல.
ஆ எப்ப செய்ய போற? இப்படி இங்க சோழி இல்லையா?
ஆ
இங்க செய்து விட்டா செலவு குறைவில்ல உனக்கு. ஒண்ணும் எல்லாரும் பார்ப்பாங்க, அப்படியே போடுவார். சொல்லிட்டு போ.
அதான் தெரியுமா, கொமெண்ட்ல கிழிச்சு போடுவாங்க.
சிவம் சாந்தம் சங்கரம் சதாசிவம் பசுபதீஸ்வரம் பத்மநாதம் சந்திரசேகரம் நமாமி. கௌரி மாங்கல்யநானி நட்சத்திரே பவதி துதிபதி சா சரஸ்வதி அஷ்டாவதி நவபதி பபூசி சகஸ்ராத்ரா பரமே வ்யோம. சர்வ மாங்கல்யே சுவே சர்வ சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. பத்மாசனா பத்மகரா பத்மமாலா விபூஷிதா சீத சாகர சம்பூதானாம் தியாயே தேவி மனோன்மணி கணாம்பிகாய வித்மகே மகாகபாய தீமகி தன்னோ தேவி பிரசோதயாத்.
இந்த தட்டு கொஞ்சம் அங்கே வை. மேலே எங்க எங்களை இதுக்கு மேலே வை. இந்த தட்டுக்கு மேலே இல்லை, தட்டுக்கு மேலே வை. இப்படி வை. நிமித்தி வை. சரியா?
அஸ்ய தேவதேவஸ்ய சர்வமங்கலமாங்கல்ய சுபமுகூர்த்தோ சிகினோ நடந்தமா. தாலியை தாலியை எடுத்து பார்த்துதான் போகணுமா?
நீங்க
தெரியும்
எங்க வந்த நீங்க? எங்க வந்த நீங்க?
கல்யாணம் வீட்டு
யாரு பவனிசனுக்கா? அப்ப எங்களுக்கு நான் பவனிசன் தானே கண்டு
அக்காக்கு அப்ப பாக்க தெரிஞ்சிருக்குமே.
நான் வந்து ஏங்கி போனேன். நான் பவனிசன் சொன்னா வந்து நான் பெரிய பெருசெல்லாம் வாங்கிட்டு வந்து நான் வெளியில கிடக்கு.
இந்த வருஷக்காரையில
நாங்களே பெரிய பெருசு தானே ஆண்டி.
அது சரி மெயினா
ஆ உங்களை என்ன செய்யணும் இப்ப?
ஒண்ணு செய்யல.
சாப்பிட போய் கூட்டிட்டு போகணும். ஏ ஆ
நடத்து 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 நீ
அண்ணி இப்படி ஒரு கல்யாணம் விட எவ்வளோ ஆளுது ப்ரோ பாக்குறேன். இப்படி கோயில்ல இப்படி முறைப்படி
அனைவரும் முறைப்படிதான் நடக்கிறது. என்றாலும் அந்த சரியான இது இருக்கிற இல்ல. இது உண்மையா நல்ல ஒரு விஷயம். கோயில்
உங்களோட கல்யாணம் எப்படி நடந்தது? அங்க நடந்தது. ஆ ஆனா இதான் முந்தி பழைய காலத்து முறை என்ன நீ?
இல்ல, அங்க நடந்தாலும் கல்யாண வீடு வந்து சைவ முறைப்படிதான்
இல்ல இந்த முறைன்றது ஆரம்ப காலத்துல எங்கடாக்கெல்லாம் இப்படித்தான் கோயில் தான் கட்டுவினோம். இப்போ குடிவுகளை கொண்டே மண்டபத்துல வைக்கணும்.
அது நம்ம இதான் நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு. இந்த இடம் வந்து நல்ல ஒரு இதா இருக்கு. இந்த தோட்டங்களுக்கு நடுவில் போய் நல்லா இருக்கு.
இங்கே இருந்துல அவன
காணியும் உங்களுக்கு நல்லா இருக்கலாம்.
பவனிசம் பார்த்துக்கொள்ளாம், பவனி நடத்தி தருவாங்க எங்களுக்கெல்லாம். சந்தோஷம் வண்டி. என்ன உங்களால கல்யாணம் செஞ்சு வச்சுட்டீங்களா? ஆ உங்களால கல்யாணம் செஞ்சு வச்சுட்டீங்களோ?
எங்களை என்ன
எங்களை சொல்லுவாங்க எனக்கு தான் கல்யாணம் உண்டு. யாருக்கு நடந்தது?
அடுத்த
அடுத்த பவனி தான் இருக்கு,
அடுத்த
அடுத்த பாவனிசன்
பவனி தான் இருக்கு.
அவ இப்போ பவனி நடக்க இல்லையா? அவன் எங்களுக்கு சொன்னவன் தனக்கு தான் கல்யாணம் உண்டு.
அப்படி எதுனா அடுத்த முறை,
அடுத்த
அடுத்த மாசமா?
அடுத்த வருஷம்
அடுத்த வருஷம்
அதுக்கு தான் அவசரப்பட்டு செய்து வைக்கிறான் என்ன?
அதுக்கிட்டே நாங்க செஞ்சு போடுவோம்.
ஆ
நாங்க செஞ்சு போடுவோம்.
அதுக்கிட்டே நாங்க செஞ்சு போடுவோம்.
இதான் நாங்க ரெண்டா இவன் இருக்குமோ? உமக்கு எத்தனை வயசு?
பத்தொன்பது பிளஸ்,
வயது சொல்லக்கூடாது,
எத்தனை வயசு? சும்மா அங்கே சொல்லும், ஆக்களை சொல்ல மாட்டேன் சொல்லும்.
வயது ஒரு நாளும் சொல்லக்கூடாது.
பத்தொன்பது பிளஸ்
அண்ணா கற்கண்டு வந்தா சாப்பிடணும். நீங்க உங்களுடைய எப்ப தருவீங்க அப்படி? ஆ
கற்கண்டு வேணுமெண்டா வேண்டி தரேன், வேற ஒண்ணு கேட்க. நன்றி.
அடுத்து அடுத்து என் கையில் இருக்கு. ஆ எப்போ தருவீங்க?
கற்கண்டு வேணுமெண்டா போய் கொரியில வேண்டி தரேன். இந்த மாதிரி எல்லாம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தரேன்.
அப்ப இந்த இந்த கடலை பருப்பு எல்லாம் போட்டு தரணும். அப்படி இல்லை, அது இப்படி இப்படி தான் தரணும், இப்படி தான் தரணும்.
ஆ இப்படி கோயில வச்சா அவ இப்ப போய்க்க வேண்டி வந்தீங்கன்னா தருவோம்.
இப்படி எங்கேயா வச்சு. ஆ அண்ணா பவானி தானே எப்போ காட்டி வைப்பீங்க?
பவனிசானை காட்டுவோம்.
ஆ அவன் தன இது தனக்கண்ணில் சொல்லி கொண்டு வந்தான் அன்னைக்கு எனக்கு அடுத்து தனக்கு தான் கல்யாணம் வேண்டவன்.
இது முடியாத தனக்கண்டு தான் சொன்னவன் பேரை மாத்தி போட்டான் பாக்க.
நன்றி அண்ணா.
காணுமோ இன்னும் எடுத்து
வாங்க கொண்டு வாங்க. சாப்பாடு விஷயம் வேணா விட்டுட்டு மாறிடுவீங்க என்ன?
நீங்க மிஸ் ஆயிட்டீங்க, வேலைக்கு வரணும்.
சர்பத் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
எல்லாத்தையும் நல்லா இருக்குன்னு சொல்றேன் நீங்க. நீங்க எல்லாரும் எல்லாத்தையும் நல்லா இருக்குன்னு சொல்றேன் நீங்கள்.
உண்மையா
அப்போது ஒருத்தர் வேட்டியோட போனார், இப்போ ஒருத்தர் காசுயோட போறாரு. கடவுள் உடைச்சு கண்கலங்க வைக்குது. மண்டபத்தில் நடந்தா உள்ளுக்கே வந்து அந்த அம்மை மிதி அருந்ததி பார்க்குறதெல்லாம் செய்யணும். இது வந்து கோயில் நடக்கிறபடியாக வெளியே கொண்டு வந்து சூரிய நமஸ்காரம் அந்த இந்த விஷயம்லாம் செஞ்சு முக்கியமான நாள் வேற ஒன்றும் இன்னும் காண இல்லையா ஆளை ஓடி திரிவாரா?
பவனி ஆள் அம்மடு அம்மடு வேற ஆள் அம்மடு வேற அம்மடு வேற அம்மடு
ஆ அம்பிடுவாரா? நானுமே அவனை எதிர்பார்த்தது மேடையில் இருப்பானாக்க வேண்டு
அவனை இது அவனுக்கு இது சரி வராது.
சொன்னவன் சொன்னான் ஒளிச்சு அந்த பக்கத்தால். நீங்கள் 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 மேடையில் இருப்பீங்களா பார்த்து நாங்கள் இங்க நீ அங்க அங்க நீ எனக்கு என்ன சொன்னீ?
வருகை தந்த
இங்க வா.
அழைப்பை ஏற்று வருகை இல்ல.
உங்களுக்கு கல்யாணம் இல்லையா?
டேய் நீ என்ன சொன்னி எனக்கு?
ஆள் சந்தோஷம்.
நீ என்ன சொன்னி?
இங்க அக்காக்கு முடிஞ்சதே தனக்கு
இல்ல இல்ல இவர் அந்த பேவரால் மட்டும் மூவையில் அந்த தேதி தேதி இங்க சொல்றாங்க.
ஆ அழைப்பை ஏற்று வருகை தந்த தனிமை விரும்பி இவர் இப்ப தனியே தான் வாழ்றார்.
இதை கேள்ற பதில சொல்ல. கேட்ட
நீங்க வேலைக்கு ஒரு இவர் அடுத்த கட்டம் தனியா செல்லலாம்.
நீர் கேட்ட கேள்வி பதில சொல்லும். நீர் கேட்ட கேள்வி பதில சொல்லும். நீர் என்ன சொன்னீர் எனக்கு அடுத்து?
என்ன என்ன
எனக்கு கல்யாணம் வான்னு சொன்னி. எங்க சொல்லு?
ஏன்டா தெரியும் தான் திடீரென்று இந்த பொம்பளை ஓடிட்டுது வேற ஒரு ஆளோட. அப்ப அக்காவுக்கு கல்யாணம் செய்து வச்சுட்டு
அப்படிலாம் இருக்கா?
இப்ப கடைசியில சொல்ல போறார்.
இல்ல
நீங்க சொன்ன வேற சொல்லிட்டு சொல்லிட்டு போக போறேன்.
என்ன என்ன சொல்லு?
நீ சொன்ன மாதிரி சொல்லிடு.
இப்ப சந்தோஷம் தானே உங்களுக்கு?
ஓ சரியான
அடுத்தது உங்களுக்கு தான் திரும்ப.
அடுத்த உனக்கு தானாம்.
ஏன்னா கல்யாணம் முடிஞ்சதை விட நீங்க வந்து பெரிய சந்தோஷம்.
டேய் நீ எனக்கு கொடுக்குறீங்களா? இல்ல அந்த வயசு படி பார்த்தா நீ தான் அடுத்ததா எல்லாரும் சொல்லிட்டாங்க.
ஆ
சரியா? பிள்ளையோட காய்ச்சி கொண்டிருக்கிறான் அவர் பிள்ளைய.
அதான் பொம்பளை கிடைக்குது இல்லையே
இந்த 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 சாட்சி இருக்கு இந்த பாத்தியா?
அவனுக்கு போலதான் எனக்கு.
இல்ல இல்ல அவனுக்கு உன்னோட எவ்வளவு வயசு குறைவு?
அவனுக்கு என்னை விட நாலு வயது கூட.
என்ன மாதிரி இங்க ஜதுவா ஜதுவா பிடிச்சி எப்படி காய்ச்சட்டையோட கரைக்கி கரைச்சி அனுப்பி வச்சுக்கிறீங்க பாருங்க.
இந்த செய்யற கண்டே இருக்கீங்க போலே எடுத்து
ஓ செத்த அவர் வந்து எனக்கு கெடுக்கிற கிரந்த மலமையா. சரி நீங்க சொல்லுங்க, இப்ப என்ன உண்மையா அப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கா இல்ல என்ன மாதிரி? உங்களோட பாதை வந்து இப்ப அந்த
மகிழ்ச்சியா இருக்குது எனக்கு. பெரிய அவங்க துவார இவன் வந்து நிற்கிறா பாலா பாலே வா முருங்க வார்.
இங்க நில்லும் நீர் அதெல்லாம் போகலாம், நில்லும் போகலாமா சொல்லும்.
ஆ சரியான மகிழ்ச்சியா இருக்கு. என்னண்டா அடுத்தது எனக்கு பாதை திறந்தா ஜெயனைன் பாதை திறந்த மாதிரி கிடக்கு.
என்ன பாதை உங்களோட பாதை திறக்கப்பட்டது. ஆ
பாப்போம். ஆனா பொம்பளை தங்களை வீதி இல்லையே ஏனைன் பாதை திறந்தாலும் எனக்கு இல்லை.
கிடக்கு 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 கிடக்கு. இப்படியான ஒரு சந்தோஷம் அந்த காலத்துக்கு பிறகு இப்போ தான் நிறைய பேர் கிடைச்சிருக்கும். எங்களெல்லாம் ஊரில் நிறைய கல்யாணங்கள் கொண்டாட்டங்கள்லாம் அப்படி தான் நடக்கும். மண்டபத்தில் போய் அறக்க பறக்க இருந்துட்டு பறந்து வர்றதை விட. ஜாதுடே ஜாது ஜாது என்னடா அப்படி மாறு வேஷம் அடிக்கடி போடுற? பாதம் ஆக்கெல்லாம் ஓடுற மாதிரி. எங்க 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 ஓடுறீங்க?
நீங்களும் சாப்பிட போய் கூப்பிடுறேன்னு சொன்னீங்க.
அதான் கூப்பிட்டு நான் சாப்பிட போய் பாத்தீங்களா அப்படி பந்திக்கு முந்து என்னது பிந்தன்னு சொன்னவங்க, படைக்கு பிந்து.
மாறி சொல்லணும்.
அனுமே இந்த கல்யாணம் எப்படி இருந்தா நீங்க சொல்லுங்க பாப்போம்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஆ அந்த காலம் ஞாபகம் வந்ததா?
ம் ம் சொன்னீங்க.
ஆ அந்த காலம் எப்படி நடக்கும் கோயில்? எப்படி
மணமகள் இப்போது மேடையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்க அப்படிதான்
நல்ல கோயில்
மணமகளுக்கு மணமகளுக்கு ஒரு தோழி விண்ணுக்கு வராங்க.
பிடிச்சு கொண்டு வர.
தம்பி, ரொம்ப போட்டு அலப்பறை பண்ணக்கூடாது.
ஆ
ஐயோ இங்க சொல்லுங்க, நீ முந்தி கல்யாணம் இங்க வாங்க, உங்களுக்கு தான் தெரியும் முந்தி எப்படி கல்யாணம் நடந்தது.
என்னடா முந்தின கல்யாணம் எனக்கு இப்போ எத்தனை வருஷம் கல்யாணம்? முப்பது வருஷம்.
உபசமாச்சா? இன்னும் இருபது வயசு மாதிரி இருக்கிறீங்க. அப்ப எத்தனை வயசு நடந்தது?
என்ன முப்பது வருஷமா கல்யாணம் நடந்தது?
மர பத்து வயசு நடந்தது அன்றைக்கு கல்யாணம்.
முப்பத்தி தொண்ணூற்றி நாலுண்டா பின்ன முப்பது வருஷம் தான்டா.
ஆ இப்படி கோயில் நடக்கும் முந்தியெல்லாம்.
ஓ எங்கட
கண்டி இவ்வளவு காசு தான்.
ஆ
எங்கட
அப்ப உங்களுக்கு மட்டும் என்ன சும்மா ஒற்றையில தர்றவங்க?
என்ன இவ்வளவு காசு தான்.
அப்ப நீங்க என்ன காசு வராம போறீங்க? இதே நம்ம பணமெல்லாம் நட்டுறீங்களா நீங்க ஒரு முறை?
இது முதல் நிறைய நின்றது.
ஓ பிறகு
எல்லாம் என்ன சொல்ற
நீங்க மறிக்கல அதற்கு
இதை இதை மறைக்க மறைச்சு கூடாது, தரைக்க கூடாது.
அங்க போய் நம்ம போடா, அங்க அங்க போடா, அங்க அக்காக்கள் போய் நம்ம போடா, இதுக்குள்ள வந்து சாப்பிடுற இடத்துக்கு அங்க போடா, அங்க தனக்கு கல்யாணம் பண்ண விட வேலை வந்த பக்கமா போய் நாம் என்ன பழக்கம் தம்பி?
உண்மையில இதை வேட்டி எடுக்காத.
ஒரு எட்டு முளை வேட்டி கட்ட தெரியாதா? நாலாம் அடிச்சு அஞ்சாம் அடிச்சு அது ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ அங்க அதுக்குள்ள வேற என்ன பழக்கம்? இப்படியா வளர்த்துனான் உங்களை?
இங்க நீங்க நில்லுங்க, இவனு கோவை சாப்பாடு போட கொடுத்து கலைச்சு எல்லாம் என்ன நிக்க விட மாட்டேன், மறைச்சு கொண்டிருக்கிறேன்.
ஆதரவு கொடுத்து
அங்கே அங்கே ஃபங்க்ஷன் மாமா.
நீங்க தான் இந்த காலை கண்டன், நீங்க தான் கண்டன்.
ஆ
பவனீசனுக்கு நடந்த கல்யாணம் இந்த ஆமா, இது எவ்வளவு காசுக்கு வெட்டினது எல்லாம்?
இது
அந்த கரையெல்லாம் ஒதுக்கி புல்லெல்லாம் நட்டு
கடவுளே.
அது என்ன
காணும் காணும் கேரிஜில் முட்டான் இல்லைங்க.
வேற உண்டியா?
ஓ
எப்படி தானே யூடியூப் வருமானத்தில் வேன் வாங்கிய பவனீசன்
அது அடுத்த வீடியோ போட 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 கிடக்கு.
இதுண்ட இவன் கண்டாண்டவ. ஏன் நாங்க மக்களோட மக்களா இருந்து பழகத்தான் விரும்புறோம். அந்த சிறப்பு சிலைகள்லாம் ஆசைப்படல. எங்கட ரெண்டு பேரை விட்டுருக்கோம், அதுக்குள்ள போவோம் நாங்க. அப்புறம் போய் எங்களுடைய ஆக்களை விட்டுருக்கோம் அதுக்குள்ள.
கேசங்க
எடுமேனப்பா
இந்த திருமணத்திலேயே முதல் முறையா ஃபங்க்ஷன்ல வச்சு அடிச்சு கேட்க போறோம். ஏண்டா வரையிலே விளையாட செயல்.
வெறாது புள்ள.
இந்த அண்ணன் அடிக்க போற நெஞ்சலவா
டேய் வேணுமெண்டே
ரிங்காத ரிங்காத.
யார் மகனா?
டேய் டேய் நம்ம அப்பா பார்த்தாலும் விட்டுறாது. தாலி தாலி எடுத்து கொடுத்து கொடுக்கணும் பெரிய எங்க
பிள்ளை உங்களோட ஐயெல்லாம் எடுத்து கொடுக்கணும். இன்னும் உங்களுக்கா பார்த்துக்கணும்.
கேசங்கர் எங்கே நினைக்கிற? அடே வேலை வாடா அஞ்சுடா தாலி எடுத்து கொடுக்காம பார்த்துக்கொண்டு நிற்கிறோம்.
உங்களுக்காண்டி சாப்பிடாம வெயிட் பண்ணி கொண்டு இருக்கோம் நாங்க.
தாலியும் எடுத்து கொடுக்கணும்.
ஏ ஏண்டா வர
டகன்னு வாய்க்குள்ள தண்ணி விட்டுட்டு அந்த தடிமன் மாதிரி கதை வருது பாத்தியா?
ஆ
காய்ச்சல் இருபுறாரு இருபுறாரா?
காய்ச்சல
இதையும் சொல்லிவிடு, அவங்க எடுக்கிறவங்க போடுவாங்கண்டு.
இதை எடுக்கணும் போடு வேணுமே. எதிர்கால அரசியல்வாதி இதை எடுக்கிறார்.
சங்கர் வராதுக்கு காரணம் என்னன்னு கேட்க போறோம்.
என்ன காரணம் ஏன் தெரியல?
ஏன் சரி
ஆ என்ன
இரவிர அடித்துறை.
ஏன் எனக்கு கல்யாணம் முடியலையே,
இதெல்லாம் போட
சரி ஓகே நன்றி.
சரியா? நீங்க காய்ச்சலண்டா தனியா வாங்கிக்கிறீங்க.
மறந்த போடும்.
டாய் ம் சரியா.
என்னடா பேர்?
கொண்டாட்ட வீட்டு சமையல் எப்படி இருக்கணும்டா, இப்படி தான் இருக்கணும். ஆ நிறம் நிறமாக எல்லாம் கறியல் குழம்புகள் பொரியல் எல்லாம் அப்படி சும்மா களை கட்டி இருக்கணும். ஓ விடுறோம் விடம் விடுறோம் விடம் விடுறோம். அண்ணா என்னண்ணா இது வடையோ? பெரிய வடை தர மாட்டீங்களா பொரிச்சு? கொஞ்சம் இறைச்சி எல்லாம் சமைச்சு வச்சுக்கிறா இவ.
இறைச்சியில பண்ணி.
பன்னீர். அதான் மரக்கறி சாப்பிட்றாங்க, ரஜ்ஜி போட்டு சாப்பிடுவோம். என்ன பண்டி ரஜ்ஜியோ? எங்க பிடிச்சோ? இந்த காட்டு பண்டியோ ஊர் பண்டியோ வளவு பண்டியோ? எங்க பிடிச்சது?
இதான் இங்க எல்லாத்தையும் வட்டுவாள்.
உதயம் தொப்பியெல்லாம் போட்டு நிற்கிறீர்கள் வெயில் அவளுக்கு.
வெயில் இல்லைன்னா அது அந்த முடியல் இதில் கொட்டினா எனக்கு
ஆ ஒழுக்கமா. அங்க ரொம்ப நிற்கிறா கதிரையில, அந்த நிற்கிறா கதிரையில, அங்க இருக்கிறா.
அம்மா நிற்கிறாது. ஆ அங்கே இருக்கிறா.
இந்தா பச்சைன்றதுல. எத்தனை மணி சமையல் வாங்கி நானே?
நாங்கள் நேற்று நாலு மணிக்கு வந்தாங்க.
பின்னரம்.
ஓ அப்படியே தொடர்ந்து அடைச்சி நேற்று ராத்திரி மூன்று மணிக்கு தான் முடிஞ்சது.
ஆ சரி. எத் எத்தனை கறி எத்தனை சோறு என்ன மாதிரி?
எல்லாம் ஆறு கறி எல்லாம் பொரியல் இதுகளோட ஆறு கறி இதுகள்
ஆ அமர்க்கல தான் ஓரளவு முடிஞ்சுதா சமையல்?
தானே இங்கே கொண்டு வருது. சவை நடக்குது.
வடை முடியா சரி கதை முடிஞ்சு.
வடை விடுது, கறி கொண்டு ஏற்றினா கறி முடிய சரி சரி முடிய முடிய போகிறாம இல்லை.
ம் ம் போகலாம். போடுற ஆக்கள் போனால் தான் நீங்கள் போகலாம்.
அவ
சரிண்ணா.
இப்போ காணும் எங்களுக்கு சாப்பாடை காணுமெண்டா தான் போகும்.
ம் காணும், நீங்கள் நிப்பாட்டுங்கோ என்ன தான் போகலாம்.
ஓ ஓ
ம்
எங்கட சமையல்ல அப்படித்தான்.
அப்படிதானே. முறு முருன்னு வந்திருக்கு வடை பார்த்தீங்களா? என்ன அட்டை விட்ட மாப்பிள்ளை ஏமாத்துறான்.
மாப்பிள்ளை வீட்டுல
மாப்பிள்ளையில பொம்பளை தம்பி ஏமாத்தி போட்டான்.
பொம்பளை ஏமாத்தையில பொம்பளை விட மிளக்கிறத
பொம்பளை தம்பி தான் ஏமாத்துறாங்களே.
கிண்ணிய கொடுத்துறாங்க எல்லாம்.
மாப்பிள்ளை விட்டு கேட்கணும் ரசிக்கறி. ஏன் யாரு பொம்பளை விட்டு கொடுக்கலாம் என்ன?
மற்ற மாப்பிள்ளை வீட்டுல பொம்பளை விட பொம்பளை தாலி கட்டினா கொடுக்குறேன்.
நீங்கள் சமைக்க பஞ்சில எங்களுக்கு சொல்றீர்கள், கொடுக்குறே இல்லையோ? இதே என்ன பழைய காலத்து முறையில எல்லாம் சடங்கு சம்பிரதாயம் நினைக்கிறீர்கள்? அதான் நாலாஞ்சு நாள் பொம்பளை விட்டு கொண்டாட தானே வேணும். வாழையில ஆறு அதுக்குள்ள போட்டு. ஓகே. கஜு இல்லாமல் வருது. வசதியான வீட்டு கல்யாணம் போல தானே? காணுங்க காணுங்க.
காணும் காணும் காணும்
வரு ஆ பறிப்பு பறிப்பு பறிப்பு. இது என்னப்பா இது?
சோறு சோறு.
நாங்கள் கறியை நான் சொன்னோம். ஓகே அண்டி, நான் கொழும்புக்கல்லே போகணும் அண்டி. நான் கொழும்புக்கல்லே போகணும். ஓ இங்கே இறைச்சி கறிக்கெல்லாம் கிடக்கப்பா. இது என்ன இறைச்சி பண்டியோ?
இது பண்டி பண்டி
ஓகே காணுங்க. உங்கள் இடியப்பத்தை பொறிச்சு வச்சுக்கணும். எல்லாம் கஜுவாப்பா.
இது வந்து
வசதியான வீடு போல கிடக்க. நான் பொம்பளை வீடு தெரிஞ்சாக்கலாம் உங்களுக்கு. ஆ ரைட். கஜு வந்துருக்கு, கஜு கஜு வந்துருக்கு.
வடிவா போடுறேன் நான்.
காணுங்க காணுங்க, கணக்கு போடக்கூடாது.
ஆள் வெக்கப்பட்டு விட்டுருக்குது இங்கே பின்னுக்கு ஒரு ஆள் பேரு.
என்ன கஜுவிலேயும் கறி வச்சுக்கிறீங்களோ? ஆ வசதியான இடம் போல கிடக்கு.
ஆமாம் சரிதான்.
என்ன ரெண்டு அப்பளம் போட்டு வந்தீங்களா? அது வடை ரெண்டு வச்சுட்டீங்களா? பிரச்சனை இல்லை. நீங்கள் மனசை மனசுக்கு ஒன்றும் குறை விடைக்க மாட்டேன். நீங்கள் எடுக்க சொல்லி சொல்ல மாட்டேன். ஒன்று போட்டாக்கணும், ஒன்று போட்டாக்கணும்.
தமிழ் புறவன பக்கத்தை பாருங்க.
ஒழுக்கமான பையன் எங்களோட சங்கத்திலே. அண்ணன் ஐயா வந்து எனக்கு ரெண்டு வடை வச்சு விட்டவர்.
எல்லாருக்கும் ஒரு ஒரு வடை தான்.
இங்கே இந்த பக்கத்தில் இருக்கிற கல்லர் தேவை நீராத.
வடவன் வடவன்
ஆனால் ம மக்கள் நியாயம் சொல்லி நம்ம யார்ட்டு யார் பறிச்சேன்ட்டு இல்லை.
இங்க பாருங்க. இது வந்து சரி தாரேன் காட்டு.
அங்கே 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 கைக்கு ரெண்டு கிடக்கு. ஒன்றை வச்சுட்டு ஒன்றை இஞ்சால வையும்.
அதை சாப்பிட முடியுங்க, சாப்பிட முடியுங்க.
இந்த வடையை பறிச்சு போட்டார் இவர்.
என்ன சட்டை என்ன கலர்ஃபுல்லாக கிடக்கு சாப்பாடு?
இது வந்து ஓ பிரியாணி.
ஓ என்ன மாதிரி இருக்கு நிறம் கணக்கன்றவன இவர் ரெண்டு வடையை பறிச்சு போட்டார்.
கலர்ஃபுல்லாக கிடக்கு. ம், இங்கே
வாங்கி தரும். இங்கே வேற இங்கே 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 கள்ளம் பிடி வட்டா.
அப்ப என்ன இங்கே வடை கூட கிடக்குது?
என்ன இடியப்பத்தை பறிச்சு வச்சுக்காங்க.
இடியப்பம் பொறிச்சு வச்சிருக்கு, காஜுவில் கறி வச்சு கிடக்கு.
இது வாழைக்காய் பிரியாணி.
ஆனால் அந்த மாதிரி சாப்பாடா உண்மையா? நீங்கள் சமைக்காதபடியே சொல்கிறேன்னா உண்மையா தான் நல்ல சாப்பாடுறா.
சாப்பாடுக்கு பிரியாணி சாப்பாடு, ஆட்டு டெவல்
சட்டப்படி முடிஞ்சிருக்கு தானே. ஓ இங்கே அந்த என்ன சொன்னார், நாளண்டை வர சொல்லி விட்ட தாங்கெல்லாம் நாடு சமைக்கிறதா.
ஐயா சொல்லி போடுங்க, ஏன் அவசரப்படுறீங்க?
ஓ இங்கே ஒரு வேலை ஒருத்தன் வந்தான்.
ஆடுங்க ஆடு குட்டி குட்டி வாங்கி கட்டியிருக்கு.
வளர்ந்தா பிறகு விட்டுவான். ஒரு வேலைக்காரன் ஓடி தெரிஞ்சாடா காண இல்லடா
யார ஜெதவு சொல்றீங்க? அவன் சும்மா தான் ஓடி திரியிறான்.
சொன்ன. அப்போ காய்ச்சல் இல்லாம கலட்டி போட்டுண்டாண்டா, காய்ச்சல் ஓடி இல்லாம வேட்டி கலட்டி போட்டு. உண்மையாதான். அக்கா இவரை தெரியுமோ? அக்கா இதில் போகிற தம்பியை தெரியுமோ? இதில் போகிற தம்பியை யார் இது?
சரியா இல்லையே?
ஏன் அந்த அளவு விருட்டுற? அந்த நல்லா தானே சமைச்சு வச்சிருக்குது.
நல்லா தான் சமைச்சு வச்சுக்க.
சின்னல்ல நான் இருந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கார், குட்டி Usanthan. இப்படிதான் நானும் சின்னல்ல நான் ஒல்லியப்பா சரியான உம்மனை மாதிரி ஒல்லி. என்ன பேர் பிள்ளைக்கு? பிள்ளைக்கு என்ன பேர்? ஆ ஆ விஸ்வத். ஆ நிறம் அடிச்சு வச்சிருக்கு
இது வீட்டை தெரியும் தானே. அதுக்கு முதல்ல கிடந்தது சுரண்டி கொட்டி வீட்டுக்கு தான் போடுறது. இப்போ நாங்கள் வெளில மா மாற்றிட்டோம். முதல்ல இந்த கலரில் தான் கிடந்தது.
வீடோ? அப்போ அதான் அதாவது சொன்னீங்களா
அதை சுரண்டி எல்லாம் அரைச்சி போட்டு இதுக்குள்ளே போட்டுரு.
அப்படியே எல்லாம் போடுவேனா?
டேய் சும்மா நான் தான்.
ஏன் இவர் எப்படி பார்த்தது இல்லையா? ஆசை ஆசையா இருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே. உன்னை நடந்த சந்தோஷம் இருந்துக்கு நண்டைக்கு உள்ளுக்கு இந்த பக்கம் ஒரு கவலை இல்லையா?
ஆனால் இது அக்கான கல்யாணம் வீட்டுக்கு இவ்வளோ வதையண்டா எதற்கண்டா நினைக்கல நான்.
நக்கேல.
மேடையில ரங்கி ஓட்டம் தெரியும்.
நடக்கிறத கதை கவனிச்சான்.
அதான் ஓடிடும் கூட்டி கொண்டு.
அப்படி ஒரு யோசனை இருக்கியா? தட்சாவதி என்னை காண்றேன், அன்னையை காண்டு போறேன். எங்க பார்த்தாலும் வேலையா போறதான்.
ஓமாண்ணே.
ஓ கார்
என்னடா?
Ushanthan நானே கார்லையா வந்த நீங்க?
ஓ இங்கே அந்த காசு கொண்டு தான் கொடுத்துட்டு போறது.
அதை கொண்டு போங்க, நான்
குறை எடுக்குதா?
எடுக்கிறேனோ.
அப்படியா? இப்போ தேவை இல்லையா?
இப்போ தேவை ஏ ஒரு குறையும் இல்லை.
பிற குறையில தானே தரையிலண்டு வானது கிடக்கடா பெருசு எல்லாம் எடுத்துன்னு எடுத்து போய் கொண்டு
வானத்தை விட்டுருப்போம் அப்புறம் கொண்டு வந்தா.
இப்போ வேலையா பாரு பாரு.
சரி அண்ணா, சரி சரி.
ஓ சாதிப்பா சாப்பிடுங்களா?
சாப்பிடாச்சு, வாங்க வாங்க, நல்ல சாப்பாடு, அந்த மாதிரி சாப்பாடு.
சாப்பாடு நல்ல சாப்பாடா?